பித்தா! பிறை சூடி! பெருமானே! அருளாளா! பித்தா! பிறை சூடி! பெருமானே! அருளாளா! எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை, வைத்தாய் பெண்ணைத் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் வைத்தாய் பெண்ணைத் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் அத்தா! உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. அத்தா! உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனதுன்னை பேயாய்த் திரிந்தெய்தேன்; பெறலாகா அருள் பெற்றேன் வேயார் பெண்ணைத் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் ஆயா! உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. மன்னே! மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை, பொன்னே! மணிதானே! வயிரம் மே, பொருதுந்தி மின்னார் பெண்ணைத் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் அன்னே! உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. முடியேன் இனிப் பிறவேன் பெறின் மூவேன் பெற்ற மூர்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனைக் குறிகொள் நீ, செடியார் பெண்ணைத் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் அடிகேள் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெறும் பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா! தாதார் பெண்ணைத் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் ஆதி! உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. தன்னார் மதிசூடி தழல் போலும் திருமேனி என்னார் புறமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய், மன்னார் பெண்ணைத் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் அண்ணா! உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய், தேனார் பெண்ணைத் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் ஆனாய் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறம் மூன்றும் எரியுண்ண சிலை தொட்டாய், தேற்றாதன சொல்லித் திரிவேனோ செக்கர் வானீர், ஏற்றாய் பெண்ணைத் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் ஆற்றாய் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. மழுவாள் வலன் ஏந்தி மறை ஓதி மங்கை பங்கா, தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலே, செழுவார் பெண்ணைத் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் அழகா! உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. காரூர் புனலெய்தி கரை கள்ளி திரை கையால், பாரூர் புகழெய்தி திகழ் பன்மா மணி உந்தி, சீரூர் பெண்ணைத் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் ஆரூரன் எம் பெருமாற்கு ஆள் அல்லேன் எனலாமே. ஆரூரன் எம் பெருமாற்காள் அல்லேன் எனலாமே. ஆரூரன் எம் பெருமாற்கு ஆள் அல்லேன் எனலாமே.